மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் எடக்குடி வடபாதி ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் டிசம்பர் ஆறாம் தேதி அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாள் விழாவை முன்னிட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினருக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி டிஆர்ஓ உமா மகேஸ்வரி தலைமையில் எம்எல்ஏக்கள் Poompuhar Nivetha M Murugan, Sirkazhi M Panneerselvam, Mayiladuthurai S Rajkumar, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி உமா மகேஸ்வரி சங்கர் ஆகியோர் முன்னிலையில் நடந்தது. விழாவில் ஐநூற்று நாற்பத்தைந்து பயனாளிகளுக்கு ரூபாய் மூன்று கோடியே எழுபது லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் பலரும் அறிந்திடாத ஒரு சிறப்பான தகவலை பதிவு செய்தார். அதனை பார்க்கலாம் வாருங்கள்.
பிரதமராக இருக்கக்கூடிய டெல்லியிலே இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்திய பிரிட்டனிலே இருக்கக்கூடிய இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய எலிசபெத் ராணி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே இந்தியாவில் இந்தியாவிற்கு தேவையான அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எங்களுக்கு ஒரு ஆள் இங்கிலாந்திலிருந்து கொடுங்கள் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திற்கு அந்த அம்மையார் ராணி எலிசபெத் அவர்கள் எழுதுகிறார்கள். என்ன பதில் எழுதுகிறார்கள் என்று சொன்னால், உங்கள் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய அறிவாளி இருக்கிறார், அந்த அறிவாளியை நான் அடையாளம் காட்டுகிறேன், அந்த விலாசத்தை இங்கே எழுதுகிறேன், அவரை போய் நீங்கள் சந்தியுங்கள், உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுப்பார் என்று சொல்லி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் முதல்வர் எல்பின்ஸ்டன் காலேஜ் பாம்பே என்று சொல்லி அப்பொழுது அம்பேத்கர் அவர்கள் எல்பின்ஸ்டன் கல்லூரியிலே முதல்வராக பிரின்சிபாலாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த விலாசத்தை எழுதி அவருக்கு அனுப்புகிறார். அதன் பிறகுதான் நேரு அவர்களும் மற்ற ஆட்சியிலே இருக்கிறவர்களும் அவரை சந்தித்து இதுபோல் அரசியலமைப்பு சட்டத்தை எழுத வேண்டும் என்று கேட்டபோது அவர் மனம் வந்து நான் எழுதி தருகிறேன் என்று சொல்லி அவர் டிராப்டிங் கமிட்டி சேர்மனாக அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தலைவராக அவரையும் இன்னும் ஆறு நபர்களை, ஆறு வழக்கறிஞர்களை, மிகவும் அறிவு பெற்ற ஆறு வழக்கறிஞர்களை, ஐயர், ஐயங்கார், முஸ்லிம் போன்றவர்களை அதில் இணைத்து ஏழு நபர்களாக அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு நியமிக்கிறார்கள். ஆனால் இங்கேதான் செய்தி இருக்கிறது, அங்கே இருந்த தீண்டாமையின் காரணமாக அவரை மட்டும் விட்டுவிட்டு ஆறு நபர்களும் விலகிவிட்டார்கள். அந்த ஆறு நபர்களும் விலகி போனதற்கு பின்னாலே தன்னந்தனியாக நானூத்தி இருபத்தி ஆறு ஆர்டிக்கிளை எழுதி பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த பிறகுதான் பிறகு நாங்களும் வந்து இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லி வந்து இணைந்தது. இதன் காரணமாகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து சமூக மக்களுக்கும் உள்ள தலைவர் என்பதை தெரிவிப்பதற்காக தான் இந்த கருத்தை நான் சொன்னேன்.
ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.